முன்னிலை சோசலிச கட்சியின் மத்திய செயற்குழுவிற்கு இன்று பதினெட்டு உறுப்பினர்கள் பெயரிடப்பட்டுள்ளனர். இதில் தற்போது காணாமற் போயுள்ள பிரேம்குமார் குணரத்னம் முன்னிலை வகிக்கின்றார். அந்த கட்சியின் காணாமற் போன மற்றொரு செயற்பாட்டாளரான திமுத்து ஆட்டிகலவின் பெயரும் அதில் உள்ளடக்கப்பட்டுள்ளது.
முன்னர் மக்கள் போராட்ட இயக்கம் என அழைக்கப்பட்ட குழுவினர் ஸ்தாபித்துள்ள முன்னிலை சோசலிச கட்சி தமது முதலாவது மாநாட்டை கொழும்பு சுகததாச விளையாட்டரங்கில் இன்று முற்பகல் நடத்தியது. இதன்போது கட்சியின் எதிர்கால திட்டம் மற்றும் கொள்கை பிரகடனம் என்பனவும் வெளியிடப்பட்டன. காணாமல் போதல் மற்றும் கடத்தல் சம்பவங்களுக்கு எதிரான நடவடிக்கையை விஸ்தரிப்பதற்காக முன்னிலை சோசலிச கட்சியின் செயலாளர் குழு சார்பில் எஸ் கே சுபசிங்க முன்வைத்த தீர்மானம் இந்த மாநாட்டின் போது நிறைவேற்றப்பட்டுள்ளது.
පහුගිය මාස හය ඇතුළත පනස් නවයකට වඩා අතුරුදහන් වෙලා තියෙනවා.
கடந்த ஆறு மாதங்களுக்குள் ஐம்பத்தி ஒன்பதிற்கும் அதிகமானவர்கள் காணாமல் போயுள்ளனர். கடந்த இரண்டு மாதங்களில் மாத்திரம் இருபத்தி ஒன்பது பேர் காணாமல் போயுள்ளனர். இதில் எமது சகோதரர்கள் நால்வரும் அடங்குகின்றனர். தமிழ், முஸ்லிம், சிங்களம் ஆகிய இன வேறுபாடுகளின்றி அரசியல் கட்சி தலைவர்கள் அல்லது செயற்பாட்டாளர்கள் என்ற பாகுபாடின்றி ஆட்களை கடத்திச் செல்லும் அரசியல் கலாச்சாரம் தற்போது ஏற்பட்டுள்ளது. லிபரல் முதலாளித்துவத்திற்கு எதிரான புதிய திருப்பத்தை ஏற்படுத்துவதற்கான சவாலை அவர்கள் அறிவார்கள். இவை அனைத்தையும் மீண்டும் தலைகீழாக திருப்பும் புதிய அத்தியாயத்தை முடிவுக்கு கொண்டு வரும் அரசியல் ஒன்றை உருவாக்கி வருகின்றனர். இந்நிலையிலேயே கட்சி ஆரம்பமாகும் இந்த தருணத்தில் அநேக மாணவர்கள் அதனை நோக்கி ஈர்க்கப்பட்டுள்ளனர்.
මේ තරම් මේ තරම් හඹා යාමක්, මේ තරම් මර්දනයක් අප කරා එළඹිලා තියෙනවා.
අද මාධ්‍ය වලින්
சகோதரர் குமார் இலங்கையில் இருக்கவில்லை என அரசாங்கத்தின் முக்கியஸ்தர்கள் இன்று ஊடகங்களில் கருத்து வெளியிட ஆரம்பித்துள்ளனர். இங்கு கூடியுள்ள அநேக மாணவர்கள் கடந்த ஐந்து ஆறு மாதங்களில் பல தடவைகள் அவரை சந்தித்துள்ளனர். ஒன்றாக அமர்ந்து உரையாடியுள்ளனர். திமுத்து சகோதரியும் குமார் சகோதரரும் அடிமைகளாகும் நிலையை எமக்கு கற்பிக்கவில்லை.
කුමාර සහෝදරයලා අපට ඉගැන්නුවේ යටත් වෙන දීන වෙන සම්ප්‍රදාය නෙමෙයි.
அரசியல் பிரதிநிதிகள் சிலரும் இதன்போது கருத்து வெளியிட்டனர்.
ජාතිවාදය කලම්බල දෙමළ විරෝධය
இனவாதத்தை தூண்டிவிட்டு தமிழர்களுக்கு எதிரான எதிர்ப்பை தமது ஆயுதமாக பயன்படுத்தி அநேகமான சிங்கள மக்களை தவறான வழியில் வழிநடத்தி காலனித்துவ எதிர்ப்பு என்ற போர்வைக்குள் மறைந்து இலங்கையின் முற்போக்கு சிந்தனையற்ற சிங்கள பௌத்த குழு முன்னெடுத்து வருகின்ற அழிவுக்கு எதிராக சமூகத்தில் ஏற்பட்டு வருகின்ற குரோத மனப்பான்மைக்கு பதிலளிப்பதற்கு என்று ஒடுக்குமுறை கையாளப்படுகின்றது.
මේකට අද පිළිතුරු දෙන්නට වම එක්සත් වෙලා
இடதுசாரிகள் ஒன்றிணைந்து செயற்பட்டால் தெளிவான பயணத்தை நாம் முன்னிலைப்படுத்த முடியும். ஒன்றிணைவுக்கான எதிர்பார்ப்புகளுடன் உங்களது கட்சி இன்று எடுத்துள்ள நிலைப்பாடு தொடர்பில் நாம் மகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த முதலாளித்துவ அரசாங்கத்தை கவிழ்த்து சோசலிச அரசாங்கம் ஒன்றை உருவாக்குவதை தவிர வேறு எந்த வகையிலும் மக்களுக்கு சுதந்திரமான ஜனநாயகத்தை பெற்றுக் கொடுக்க முடியாது.
වෙන කිසිම ලෙසකින් නිදහස් ප්‍රජාතන්ත්‍රවාදය ජනතාවට ලබා දෙන්න පුළුවන් කමක් නැහැ.
இதன்போது கட்சியின் உறுதிமொழி அறிவிக்கப்பட்டதுடன் உத்தியோகபூர்வ இணையதளமும் அங்குரார்ப்பணம் செய்து வைக்கப்பட்டது. மாநாடு நிறைவு பெற்றதன் பின்னர் பதினெட்டு பேர் கொண்ட மத்திய செயற்குழு அறிவிக்கப்பட்டது. பிரேம்குமார் குணரத்னம், சேனாதீர குணதிலக, திமுத்து ஆட்டிகல மற்றும் சம்பிக்க சுபசிங் ஆகியோர் இதில் முக்கிய உறுப்பினர்களாவர். பல்கலைக்கழக மாணவ செயற்பாட்டாளர்களாக சில காலம் செயற்பட்ட சமீர கொஸ்வத்த, துமிந்த நாகமுவ, சுஜித் குருவிட் ஆகியோர் முன்னிலை சோசலிச கட்சியின் மத்திய செயற்குழுவில் இடம்பெற்றுள்ளனர்.